சரிம்மா சரி, அழாத, அழறத நிறுத்து முதல்ல. இப்படி தொட்டதுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்காத நந்தினி, நல்லாவே இல்லை.
நான் என்னக்கா டெய்லியுமா அழுதுகிட்டு இருக்கேன்?
டெய்லி அழறது, வார வாரம் அழறது, மாசம் மாசம் அழறதுனால கணக்கு கிடையாது. அழாத, எதுக்கு அழணும் நீ முதல்ல? அவன் திட்டினா நீ அவனை திருப்பி திட்டு, எதுக்கு அழுதுட்டு வர?
திட்டணும்னு ஆசையாக தான்க்கா இருக்கு, ஆனால் முடியலைக்கா என்னால்.
கருணையெல்லாம் காட்டாத நந்தினி, திட்டினா திருப்பி திட்டி விடு, அவ்வளோதான். உன் மாமாவையே நான் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பதான் அடங்குவாங்கடி ஆம்பளைங்க. சும்மா இல்லைன்னா நம்மளை ஏ ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்கடி. ஆமா, இங்கிருந்து போகும்போது சந்தோஷமா தானே போனீங்க? ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அங்கே தானே சண்டையாச்சா என்ன?
சண்டையெல்லாம் எதுவும் ஆகலைக்கா. நாங்கள் அங்கே ஜாலியாக தான் சாப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிக்கும் போது இந்த சௌமியா இருக்காளு, அவள் அங்கே வந்தாக்கா. அதுக்கப்புறம் தான் எனக்கு மூட் ஆஃப் ஆயிடுச்சு. அதனால நான் அவர்கிட்ட பேசாமல் இருந்தேன். அவருக்கு நான் பேசாமல் இருந்ததுனால செம்ம கடுப்பாயிடுச்சு.
என்னது இது, சௌமியா வந்தாளா? அவ எதுக்கடி அங்க வந்தா? அம்மா எப்படி கரெக்டா அங்க வந்தா?
அதான்க்கா எனக்கே தெரியல. நல்லா சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம்க்கா. ரொம்ப ஜாலியாக இருந்தது தெரியுமா. அவர் என்கிட்ட நிறைய கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவர் என்கிட்ட அது அப்படியெல்லாம் பேசினது. சனியை எங்கேருந்து தான் வந்தான்னு தெரிலக்கா. அவ அவள் வந்ததுக்கப்புறம் எனக்கு அப்படியே டோட்டலாக மூட் ஆஃப் ஆயிடுச்சுக்கா. நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேனோ அவ்வளோ சந்தோஷமா அப்படியே ட்ராப் ஆயிடுச்சுக்கா. எனக்கு அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேசுறதுக்கே விருப்பம் இல்லாமல் போயிடுச்சு. எல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அதனாலேயே நான் அவர்கிட்ட பேசலை. அவர் என்ன பேசினாலும் நானும் எதுவும் பதில் சொல்லாமல் அமைதியாகவே வந்துக்கிட்டு இருந்தேன். அதனால அவர் ரொம்ப கோவமாயிட்டாரு. கோவமாகிறத விட ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாரு அவரு.
நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாலே அவளுக்கு மூக்கு வெறுத்துரும் போல. எப்படி கரெக்டா தேடி பிடிச்சுன்னு வந்துட்டா பாரு. ச்சே, என்ன ஜென்மமோ அதெல்லாம். வந்து பேசிச்சா உங்ககிட்டலாம்?
ஆமாக்கா, சாரி எல்லாம் சொல்லிச்சு. அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்டுக்கு தற்செயலாக தான் வந்தேன். ஏற்கனவே கூட அப்படி தான் நந்தினி நடந்தது. இப்படி தான் கோ இன்சிடென்டெல்லாம் நிறைய விஷயம் என் லைஃப்பில் நடக்கும். நீங்கள் தான் எதையுமே நம்பலை அப்படி இப்படின்னு சொல்லி சாரிலாம் கேட்டுச்சு. நானும் சரி போனா போட்டுமே ஷில்பாத்தை சொன்னாங்களே அதனால மன்னிச்சு விட்டுட்டேங்க்கா. அப்புறம் அது கிளம்பி போயிருச்சு. ஆனால் அது கிளம்பி போச்சு. போகிறப்ப கரெக்டாக சுருக்குன்னு ஒன்று சொல்லிட்டு போச்சுக்கா. நானும் சந்தோஷம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் உட்காந்து சாப்பிட்டோம். சந்தோஷுக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டில் பாசுந்தி ரொம்ப பிடிக்கும், அதை ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க ரெண்டு பேரும்னு சொல்லிட்டு போயிடுச்சு. எனக்கு அப்போ இன்னும் கோவம் ஆயிடுச்சுக்கா.
திமிரு பிடிச்சதுரி, வேணும்னே தான் எப்படி சொல்லிட்டு போயிருக்கோம் அது.
ஆமாக்கா, வேணும்னே சொன்ன மாதிரி தான் தெரிஞ்சுது எனக்கு. அதுக்கப்புறம் தான் ரொம்ப ஆஃப் ஆயிட்டேன். சந்தோஷ் ஏதாவது ஸ்வீட் சாப்பிடலாம் நந்தினின்னு சொன்னார். ஆனால் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டோட உட்காந்து சாப்பிடுங்கன்னு எல்லாம் சொல்லி அவரை டென்ஷன் பண்ணி விட்டுட்டேன்.
நீ ஏன்டி கைதா அவன்கிட்ட அப்படி எல்லாம் பேசுன?
வேற என்னக்கா பண்ண சொல்ற? என்னால் அவர் மேலே தானே கோவத்தை காட்ட முடியும். அதுவும் இல்லாமல் அந்த சுவாமி என்ன தெரியுமா சொன்னா, சந்தோஷோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட் இதுன்னு சொல்றா. அப்புறம் அவரும் எனக்கு சொல்றாரு, இன்னைக்கு தான் சொல்றாரு, அதுவும் என்னோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட் நந்தினி இதுன்னு. என்கிட்ட ஏன் அப்போ அதெல்லாம் அவர் முன்னாடி சொல்லல? அப்போ அவகிட்ட சொல்லி வச்சிருந்தாரா எல்லாத்தையும்?
என்னடி நீனே, அது ஃப்ரெண்டா பழகும் போது அதுகிட்ட சொல்லியிருப்பான், உன்கிட்ட சொல்றதுக்கு தோணி இருக்காது. இதெல்லாம் ஒரு ரீசனா? சும்மா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு முறுக்கிட்டு வராது நந்தினி. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, உனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறானா, உன்னை முக் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்குறானா அதை பாரு, அதுதான் முக்கியம். உன் மேல அன்பா இருக்கானா அதை பாரு நந்தினி. சும்மா இதுக்கெல்லாம் போய் சண்டை போட்டுக்கிட்டு.
ம்
மூஞ்ச பாரு நல்லா, அதுக்கு சண்டை போட்டுட்டு வந்திருக்குது. அப்படியே நல்லா ஜாலியாக ஊரெல்லாம் சுத்திட்டு நீங்க நைட்டுக்கு தான் வருவீங்கன்னு நினைச்சேன். நீ என்னடானா காலைல போயிட்டு மதியானம் வந்துட்டே. ஆமா பூ வாங்கி தரேன் நானே, வாங்கி தரலையா? பூவை காணும் தலையில.
வாங்கி தந்தாருக்கா.
வாங்கி தந்தாங்கிற பூவை காணும் தலையில எங்கனா கைட்டி வச்சிட்டியா?
கழட்டிலாம் வைக்கலக்கா, காணோம் பூவை, எங்க போச்சுன்னே தெரியல, எங்கேயோ கீழே விழுந்துருச்சு போலக்கா.
என்னடி பதில சொல்லிக்கிட்டு இருக்க? காணாம போச்சு எங்க போச்சுன்னு தெரியல நிக்கிட்டு. ஏண்டி ஆசையா பூவை வாங்கி கொடுத்தா பத்திரமா வச்சுக்கணும்ல. பைத்தியமே, உனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
விடுக்கா, ஏற்கனவே அதுக்கும் சேர்த்து வச்சு என்னை திட்டிட்டாரு, நீயும் ஆரம்பிக்காத. ஆனா அவர் பூ வாங்கிட்டு என்ன திரும்ப பண்ணாரு, நந்தினி உங்ககிட்ட ஸ்லைடு பின் இருக்குல்லன்னு கேட்டாரு. ஆ இருக்குன்னு சொன்னேன். சரின்ட்டு கார்ல உட்கார வச்சுட்டு எனக்கு பூவெல்லாம் குத்தி விட்டாரு தெரியுமா? சீ பூவை வச்சு விட்டாரு அழகா, ஸ்லைடு பின் எல்லாம் குத்தி. ஆனா சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஆனா பூ எங்க மிஸ் ஆச்சுன்னே தெரியலக்கா எனக்கு. ஆனா உண்மையிலேயே
உன்னெல்லாம் அவன் திட்டுறது தப்பே இல்லடி. நீ அவன்கிட்ட திட்டு வாங்கிட்டே தாண்டி இருக்கணும் கடைசி வரைக்கும். மூஞ்ச பாரு நல்லா ஸ்லைடு பின்னெல்லாம் வச்சு குத்தி விட்டுருக்கு குழந்தை. நீ ஏன்டி இப்படி இருக்கிற? ச்சே.
விடுக்கா, நான் அப்செட்ல இருந்ததுனால தான் கவனம் இல்லாமல் இருந்தேன். இல்லைன்னா அப்படிலாம் இருந்திருக்க மாட்டேன். அவர் எனக்கு சின்னதாக எதனா வாங்கி கொடுத்தா கூட நான் பத்திரமா வச்சுப்பேங்க்கா. இன்னைக்கு பாருங்க, எனக்கு இவ்வளோ பெரிய கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. நான் அதை கூட எடுத்துக்கிட்டு இறங்காம அப்படியே இறங்கிட்டேன் கார்ல இருந்து தெரியுமா? அதுக்கும் அவர் செம்மையா டென்ஷன் ஆயிட்டாருக்கா. நானும் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டேன் தான், அதுக்குன்னு அவரும் என்ன அப்படியெல்லாம் திட்டக்கூடாதுக்கா. சும்மானாலும் திட்டுறாரு. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. நான் வெளியே எதுவுமே திட்டல அவரை. அதனால தான் ரூம்குள்ள வந்து கதவை சத்திக்கிட்டு ஃபோனை பண்ணி பயங்கரமா திட்டினேன்.
சரி விடுடி அம்மா, சண்டை போட்டுட்டீங்க திட்டிக்கிட்டீங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்போ அது முக்கியம் இல்லை. வீட்டில் ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது ஷில்பாத்த வீட்டில்.
என்னதுக்கா?
நம்ம மணி இருக்கல்லடி, அவ ஹரிஷ் தான் மனுஷங்கிறத கண்டுபிடிச்சிட்டா.
என்னக்கா சொல்ற?
இப்போதாண்டி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எல்லா விஷயமும் நடந்தது. அதுக்கப்புறம் தான் சந்தோஷம் வந்தான். சந்தோஷம் வந்ததை பார்த்துட்டு தான் நீ வந்திருப்ப நினைச்சிட்டு நான் அங்கிருந்து இங்கே ஓடி வந்தேன். அங்கதான் இருந்தேன் இவ்வளோ நேரம்.
பாரு, விஷப்பூச்சி கண்டுபிடிச்சிருச்சா அப்ப? எப்படிக்கா கண்டுபிடிச்சது?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நீ அதை அவகிட்டயே போய் கேளு. அவ சொல்லும்போது தான் அதோட அதை ஒரு எப்படி சொல்றது, அவ முகத்துல ஒரு சந்தோஷம் இருக்கும் பாரு. அவ சொல்லும்போது அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். நீ அவகிட்டயே போய் கேட்டு தெரிஞ்சுக்க எல்லாத்தையும்.
ஆ சரிக்கா, சூப்பர்க்கா, அந்த போறேன் உடனே.
ஆ சரிடி, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போ. என்ன ஏய் சந்தோஷ் கிட்ட பேசிடு.
அவர்கிட்டயா? என்னக்கா நீ?
அவன் மேல எதனா தப்பு இருக்கா சொல்லு. அதான் அவனை திட்டவும் செஞ்சிட்டல, அப்புறம் என்ன, போய் பேசு.
சரிக்கா.
அப்படியே ரொம்ப நடிக்காதடி, நான் சொல்லலைன்னா நீ அவன்கிட்ட பேசவே மாட்டியா?
ஏ அப்படியெல்லாம் கிடையாது, உடனே பேசிடுவேன். சரி, சண்டை போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஃபீல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா போய் அவர்கிட்ட பேசலாமேன்னு நினைச்சேன். வேற ஒன்றும் இல்லை. சரி, நான் இப்போ அங்கே போயிட்டு மணிக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா என் அத்தான் கிட்ட பேசுறேன்.
சரி போடி கிறுக்கு பொண்ணு. ஆமா பாரு, நாளைக்கு நீ கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வந்துரு. நீ வந்துட்டா எனக்கு யானை பலம் கிடைச்சிடும். சரிடி அம்மா, வந்துடுறேன். நாளைக்கு காலையில நானும் என் புருஷனும் அங்க இருப்போம். ஆ சரி பாரு, ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் கல்யாண வேலையெல்லாம் இருக்கின்ற ஒரு டென்ஷன் இப்பவே எனக்கு தலைக்கு ஏறிடுச்சு. உனக்கு ஒண்ணு தெரியுமா, நாங்க இன்னும் மதியானம் சமைச்சு சாப்பிடவே இல்லை தெரியுமா? நான் இன்னும் ஒரு வெங்காயத்தை கூட நறுக்கி வைக்கல. எல்லாரும் சந்தோஷத்துல பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். அடியே ஷில்பா, கல்யாணத்துக்குலாம் இன்னும் நாள் இருக்குடி, அதுக்குள்ள டென்ஷனை தலையில போட்டுக்காத.
மடமடி நீ எதனா சமைச்சு சாப்பிடுங்க.
ஆ சரி பாரு, நாளைக்கு நீ அண்ணனும் சீக்கிரமா வந்துருங்க. எனக்கு இப்ப சாப்பிட்றதெல்லாம் முக்கியம் இல்லை. நாளைக்கு ஜோசியரை பார்த்து நாளை குறிச்சிட்டோன்னு வையேன், என்கேஜ்மெண்ட்டை கடகடன்னு பண்ணிடலாம். என்கேஜ்மெண்ட்டை பண்ணிட்டு கல்யாணத்தை மட்டும் ஒரு மூணு மாசம் நாலு மாசம் தள்ளி வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுது. நீ என்ன நினைக்கிற?
அடியே கல்யாணத்தை என்னத்துக்குடி அவ்வளோ தூரம் தள்ளி வைக்கணும்? அதெல்லாம் வேணாம். என்கேஜ்மெண்ட் முடிச்ச கையோட ஒரு மாசத்துலயே கல்யாணத்தை வச்சிடலாம்.
நல்லா தான் இருக்கும். சரி இருந்தாலும் பசங்களை ஒரு வார்த்தை கேட்டு போ என்ன.
ஆ சரி, நாளைக்கே கேட்போம், நானும் வந்துடுறேன்.
ஆ சரி பாரு, மீனாக்கும் நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். அவளும் நாளைக்கு காலையில வந்துருவா ஜோசியரை பார்க்கறதுக்கு. பதினொன்னும் வரேன்னு சொல்லிட்டாரு அண்ணன். இன்னும் கேட்டா இப்பவே கிளம்பி வந்துடுறேன்னு சொன்னாரு. இருந்தாலும் நான் தான் சொன்னேன் நாளைக்கே பொறுமையா வாண்ணே, நீ சுகன்யாவையும் கூட்டிட்டு வான்னு சொல்லியிருக்கேன்.
ஆ சரிடி, நல்லது தானே, எல்லாரும் வந்துட்டு ஒன்றா போவோம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப ஓவரடியே. டேய் ஜோசியரை பார்க்கறதுக்கு ஒட்டு மொத்த பெரிய ஃபோனை பண்ணி கூப்பிட்டுன்னு கிடக்குற நீ.
என் பொண்ணு கல்யாணத்துல எல்லாரும் எல்லாத்துலயும் பங்கெடுத்துக்கணும், அதனாலதான் இப்படி பண்ற. வந்துதான் தீரணும் எல்லாரும்.
ஏ சரிடி, நம்ம மணிமேகலைக்காக வராம வேற யாருக்காக வர போறேன்? நான் விட்டா இப்போ கூட வந்துடுவேன். நைட்டுக்கும் சேர்த்து சமைச்சிட்டேன்னா அதனால தான் கிளம்பாம உட்காந்துருக்கேன்.
கேடி
வாழ்த்துக்கள் டி என் செல்ல குட்டி தங்கமே.
வாய மூடு தங்கமே பித்தளை ஏன்னு ஒண்ணு நீ ஒன்னும் சொல்ல தேவையில்ல.
ஏன்டி உன் அண்ணன் மாதிரியே என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்க இப்ப?
பின்ன நீ தானே என்னோட உயிருக்கு உயிரான உயிர் தோழி, நீ ஏன் எல்லாத்தையும் என்கிட்ட மறைக்கலாமா? என்கிட்ட நைஸா சொல்லியிருக்கணும்ல. இவன் தான் மனோஜ் உன்கிட்ட ஏமாத்திக்கிட்டு இருக்கான், சமயம் பார்த்து உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவானா அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல.
ஏ அவர் தாண்டி அவரை பத்தி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு. என்கிட்ட மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் சொல்லி வச்சிருந்தாரு. அவராதான் வாங்கிட்ட வந்து அவரை பத்தி சொல்லுவாராம். அது வரைக்கும் நாங்க யாரும் எதுவும் சொல்லக்கூடாதான், புரியுதா?
என்னமாப்பா, ஆனா நானே கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தியோ, எவ்வளவு அறிவாளி பத்தியா நானு.
ஏன் மண்டையும் பெருசு மூளையும் பெருசுன்னு நிரூபிச்சுட்ட. எனிவே ஆல் the best D சொல்லும்.
Thanks. இனிமேல் நானும் அவரும் ஜாலியா ஊரை சுத்த போறோம். ஏ உனக்கு இன்னொரு மேட்டர் தெரியுமா? சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு வைக்க சொல்லி அப்பா அம்மா கிட்ட பேசிட்டேன்.
என்னடி சொல்ற, கல்யாணமா?
ஆமா, அதுக்கே நீ ஷாக் ஆகுற?
இல்ல இன்னைக்குதான் உனக்கு அவரை பத்தி தெரிஞ்சது, அதுக்குள்ள ஸ்ட்ரைட்டா கல்யாணத்துக்கு போயிட்ட. ஏண்டி கொஞ்ச நாள் அவர்கிட்ட பேசி பழகிறது ஊரை சுத்துறது அதெல்லாம் வேணாமா?
எல்லாம் சரிதான், ஆனா கல்யாணத்தை பண்ணிட்டு கூட எல்லாம் செய்யலாம் தானே. அதான் நானே அப்பா அம்மா கிட்ட போயிட்டு சீக்கிரமா எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டேன்.
ஏ ஆள பெறல, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லைல்ல உனக்கு.
அன்னைக்கு
என்னடியே இந்தியெல்லாம் பேச கத்துக்கிட்ட?
ஆள் ஹிந்தி இல்ல, அதான் கொஞ்சம் கொஞ்சமா அவர்கிட்ட இருந்து இந்தியை கத்துக்கிட்டு முப்பது நாளில் சரளமாக ஹிந்தி பேசலாம் என்று முடிவெடுத்துள்ளேன்.
அடி பைத்தியக்காரி, உன் ஆளுகிட்ட தான் ஹிந்தி கத்துப்பியோ? அதனாலதான் ஷில்பாத்துக்கிட்ட இத்தனை நாளா ஹிந்தி கத்துக்காம இருந்தியா?
அப்படி கிடையாது, எனக்கு இப்பதான் ஆசை வந்திருக்குது, அதான் கத்துக்கலாமேன்னு.
ஏ நடத்து நடத்து.
என்ன ஒன்னு உன் கதை என்ன ஆயிடுச்சு? அண்ணன் கூட வெளியே போனல சாப்பிடுறதுக்கு என்னாச்சு? உடனே ஓடியாந்துட்டீங்க, எதனா பிரச்சனையோ?
அதை வேற ஏண்டி கேக்குற, நல்லா தண்டி போயிட்டு இருந்தது. குறுக்குல இந்த கௌஷிக் வந்தாங்கிற மாதிரி ஒருத்தி வந்தா ரெஸ்டாரண்ட்டுக்கு, அதான் ரெண்டு பேருக்குள்ளேயும் டிச் ஆயிடுச்சு.
சிரிச்சுக்கிட்டே சொல்ற பேரு. யாரு வந்தது? சௌமியாவ?
அந்த ஒடுக்கியே தான்.
எப்படி நீ கரெக்டா கண்டுபிடிச்சு வந்துடுறாவ?
ஒருவேளை அவளுக்கு கண்ணு ரொம்ப பெருசா இருக்குல்ல, அதனால ஒட்டுமொத்த chennai யையே அவ கண்ணுக்குள்ள வச்சிருக்கா போல கண்காணிச்சுக்கிட்டு.
என்னமோ போடி, அவளை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு தேவையில்லாம டென்ஷன் ஆகும். அப்புறம் என்ன, நாளைக்கு எல்லாரும் வரேன்ட்டாங்களா வீட்டுக்கு? கண்டிப்பா வந்துருவாங்களே நாளைக்கு எல்லாரும் இங்க.
அம்மா போனை பண்ணி எல்லாரையும் கூப்பிட்டாங்கடி. நாளைக்கு ஒட்டுமொத்த பேரும் இங்கதான் இருப்பாங்க. எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஜோசியர் வீட்டுக்கு போறாங்களாம். ஜோசியர் வீடு தான் போது பேர் நாளைக்கு.
சூப்பர் போ. அப்ப என் தாய் கழுவியும் நாளைக்கு இங்க வந்துரும். செம்ம.
ஆமாண்டி, ஆனா புஷ்பாக்காவும் பாட்டியும் தான் நாங்க எதுக்கு நீங்களே போய் பார்த்துட்டு வந்துருங்கன்னு சொல்லியிருக்காங்களாம்.
பின்ன ஒரு ஜோசியரை பாக்குறதுக்கு எல்லாரும் மாடி வந்துருவாங்க. இதுவே டூ மச் என்ன கேட்டா.
ஆமா கரெக்ட் தான். மாதாஜி இருக்குதே, என்னென்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியுமா?
சரி, உன் அண்ணன் வந்திருக்காரு பாரு.
கியா ஹுவா பையா, why so silent?
ஏய் என்னடி பேசுற?
ஹிந்தியையும் இங்கிலீஷையும் கலந்தடிச்சே, என்ன சொன்னான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
மணி மணி வேணாண்டி, ஏற்கனவே நம்மளுக்கு தமிழ் தள்ளாடுது, இதுல ஹிந்தி வேற. ஏய் வேணாண்டி, தயவு செஞ்சு தமிழ்லயே பேசுடி.
சரி, அப்புறம் என்ன இன்னும் நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்? ஏன்னா ஒரு மாதிரி சோகமா இருக்கிற?
சோகமாவா? என்னை பார்த்தா சோகமா இருக்க மாதிரியே தெரியுது. நான் எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? என் தங்கச்சிக்கு அவளோட love கிடைச்சிருச்சு, அவளோட மனோஜ் கிடைச்சிட்டான். அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
கிடைச்சது இல்ல, கண்டுபிடிச்சேன் நானே. நீ எல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லல்ல உண்மைய.
அப்படி இல்லடா செல்லம், அவன் என்கிட்ட சொல்ல வேணாம்னு சொன்னான், அதனாலதான் நான் சொல்லல. அதான் நீயே கண்டுபிடிச்சிட்டல, பிரில்லியன்ட் கேர்ள் என் தங்கச்சி.
ஆமாண்ணா.
பா எவ்வளோ ஈஸியாக ஏமாத்துறாரு பாரு தங்கச்சி, எச்ச இல்லோங்க இல்லோன்னு சொல்லியெல்லாம்.
சரிம்மா, உன்னை அம்மா கூப்பிட்டாங்க, அதனால தான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். வரியா?
அந்த வரேண்ணா. என்னாலுக்கு நீ நீ மட்டும் எதுக்கு உட்காந்துருக்கவா?
வரேன் வரேன். அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் ஒரு வேலை இல்லை, சும்மா என்ன திட்டுறது எதையாவது ஒன்று சொல்லி.
மணி இங்க பாருமா, அவளை தேவையில்லாம என்னை இழுக்க வேணாம்னு சொல்லு.
ஆமாம்மா, அவர் மேலே அப்படியே கயிறு சுற்றி வச்சிருக்கிறாங்க, நான் இழுக்கிறதுக்கு. ஏ உன் அண்ணனை சும்மா இருக்க சொல்றீ, கொஞ்ச நேரம் பேச வேணாம்னு சொல்லு.
ஐயா, எதுக்கு இப்ப சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்? இங்க பாரு, எவ்வளவு ஒருத்திக்காக நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணுமா? அவ நல்லா நடுவுல வந்து குறுக்குல விளையாடிட்டு போயிட்டா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி முறுக்கிக்கிட்டு சுத்துறீங்க?
நல்லா கேளு மணி, அப்பயாவது அவளுக்கு உரைக்குதான்னு பார்ப்போம். எப்படி நிக்கிறா பாரு, சும்மானாலும் சண்டை போட்டுட்டு. இதுல என்ன எவ்வளவு திட்டினா தெரியுமா அவ?
அண்ணா ரொம்ப குட் பாயோட்டம் பேசாதண்ணா. நீ அவளை திட்டிருப்ப, அதனாலதான் அவ உன்னை திட்டிருப்பா. சும்மானாலும் என் ஃப்ரெண்டு குறை சொல்லாத நீ, சரியா?
ஆ அப்படி சொல்லுடி, அப்பயாவது அவருக்கு வரைக்கும் தானே பார்ப்போம். நிற்கிறாரு பாரு நல்லா.
மணி உனக்கு தெரியாதுமா அவ என்ன பண்ணான்னு.
அவ என்ன பண்ணா என்ன, நீ சும்மா அவளை திட்டிட்டு கிடப்ப, அவ சும்மா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பாளா? இங்க பாருண்ணா, இங்க பாரு, இப்ப என்னால இந்த பஞ்சாயத்துக்குள்ள எல்லாம் வர முடியாதே. நீ அவளை எப்படியாவது அடிச்சுக்கிட்டு வந்து சேருங்க, நான் போறேன். மம்மி கூப்பிட்டாங்கல்ல, நான் போறேன். என்னாலுக்கு நீ வந்து சேரு.
வரேன் வரேன்.
என்னடி முறைக்கிற?
அப்படிதான் முறைப்பேன், என்ன பண்ணுவீங்க?
என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுமா, அதுவும் ஒன்ன சத்தியமா ஒண்ணும் பண்ண முடியாது.
ரொம்ப சந்தோஷம், கிளம்புங்க.
ஆனா இவ்வளவு திமிரெல்லாம் இருக்காதண்ணா.
அப்படிதாங்க இருப்பேன், என்ன பண்ணுவீங்க? நீங்க திட்டினா எல்லாத்தையும் நான் கேட்டுக்கிட்டு அமைதியாக போகணுமா? வெளியில வச்சு என்ன அந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்க?
பின்ன உன்னெல்லாம் திட்டாம என்னடி பண்ணுவாங்க? நான் உனக்காக தானடி எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். நீ என்னமோ வேற ஏதோ ஒரு உலகத்துல உட்காந்துக்கிட்டு வந்த கார்ல வரும்போது. சரி இறங்கும் போதாவது நான் வாங்கி கொடுத்ததையாவது இறங்கி எடுத்துக்கிட்டு இறங்குவேன்னு பார்த்தா நீ பாட்டுன்னு திமிரா போய்கிட்டு இருக்க. பின்ன பாரு, எனக்கு டென்ஷன் ஆகும் திருப்பி திருப்பி அதை பத்தி பேசினா. ஏ நீ முதல்ல எதுக்கு என்கிட்ட பேசுற?
நான் ஒன்றும் பேசலையே, நீங்க தான் ஆரம்பிச்சீங்க. இப்போ நீங்க தான் பைத்தியம் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கீங்க.
பைத்தியம் மாதிரி உளறனா நானா?
ஆமா.
வேணாம் நந்தினி, இந்த மாதிரி எல்லாம் பேசாத.
அப்படிதாங்க பேசுவேன். என்கிட்ட பேசுனீங்கன்னா அப்படிதான் பேசுவேன். உங்க வேலையை பார்த்துட்டு போங்க.
இப்படி பேசுனதுக்கு கண்டிப்பா நீ ஃபீல் பண்ணுவ நந்தினி.
ஃபீல் பண்ணுவேனா? சரி பார்த்துக்கிறேன், கிளம்புங்க.
ஏ நீங்க பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப வெக்கமா வருது பாத்துக்கோங்க. வெக்கம் வருதா என் பொண்ணுக்கு? ஆமா மம்மி. என்னடி சிரிப்பு உனக்கு? அதானே என்னடி நாளைக்கு நீ எதுக்கிட்டு சிரிக்கிற?
இல்ல நீ வெக்கப்படுறல்ல, அதை தாண்டி நினைச்ச சிரிப்பா வருது.
இங்க பாருடி, நாளைக்கு நீ சிரிச்சு மானத்தை வாங்காத. அப்புறம் என் அண்ணனை நீ கட்டும்போது வெக்கப்படுவல்ல, அப்ப நான் உன்னை பயங்கரமா வெறுப்பேத்துவேன்.
சரி சரி, நான் எதுவும் சொல்லல, நீ போய் வெக்கப்படு போ.
அவ கிடக்கிற ஸ்மால் கேர்ள் மிரட்டி விட்டுட்டேன், இனிமேல் சிரிக்க மாட்டா. நீங்க சொல்லுங்க, என்னென்னலாம் பிளான் போட்டிருக்கீங்க? நாளைக்கு எல்லாரும் ஜோசியரை போய் பார்த்துட்டு ஒரு நல்ல நாளா குறிச்சு உங்க ரெண்டு பேருக்கும் என்னைக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணலான்னு பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்துருவோம். அவ்வளவுதான், சீக்கிரமா என்கேஜ்மெண்ட்டை முடிச்சிருவோம். ஆனா மேரேஜை பத்தி தான் நீ சொல்லணும். எப்ப மேரேஜ் பண்ணிக்கிற? இல்ல மனோஜி கூப்பிட்டுறேன், பேசாம ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசிடுறேன். அவர் எதுக்குமா, அவர் அண்ணங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே அவர்கிட்ட பேசிட்டோமோ, மேரேஜ் மட்டும் ஒரு சிக்ஸ் மந்த் கழிச்சு வச்சுக்கலான்னு அவரே சொன்னாரு. எனக்கும் ஓகே. அது
ரொம்ப அட்வான்ஸா இருக்கு ரெடி மணியே பார்த்து.
எப்படி இருந்தாலும் நீங்கெல்லாம் கேட்க தானே போறீங்க, அதனாலதான் நானே அவர்கிட்ட அட்வான்ஸா கேட்டு வச்சுட்டேன். சரிடி சொல்லும், அதே மாதிரி பண்ணிடுவோம். சூப்பரே. அம்மா எடுத்ததுமே டைரக்டா என்கேஜ்மெண்டா பண்ண போறீங்க? இந்த பொண்ணு பார்க்க வர ஃபங்க்ஷன் அதையெல்லாம் பண்ண மாட்டீங்களா? அதெல்லாம் பண்ணாதானே ஜாலியா இருக்கும்.
நான் சொன்னேன்னா ஷில்பா அங்க பாரு கரெக்டா கேக்குறா அவ. பொண்ணு பாக்குறதெல்லாம் வைக்கணும் ஷில்பா, முறைப்படி பண்ணணும் எல்லாத்தையும் ஒன்னொன்னா.
கரெக்டு தான்க்கா, கரெக்டு தான்க்கா நீங்க சொன்னீங்க. அவளும் அதே தான் கேட்கிறா. சரிடி, உன் ஆசை எதுக்கு கெடுக்கணும், ஏற்பாடு பண்ணிடலாம் எல்லாத்துக்கும், கவலைப்படாத. சூப்பர். அம்மா அதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி எனக்கு புது ட்ரெஸ் எல்லாம் நிறைய வேணும் சொல்லிட்டேன். கல்யாண பொண்ணு கல்லாவை காலி பண்ண ஆரம்பிச்சுட்டா போலயே. பண்ணுவோம், அதுக்கு தானே கல்யாணம் எல்லாம் பண்றோம். ஏய் என்னம்மா சொல்றீங்க, ஷாப்பிங் போயிருவோமா? சரி, அதுக்கு ஒரு நாள் பார்த்து போயிட்டு வந்துருவோம். சூப்பருமா. அத்த மணிமேகலைக்கு பியூட்டிஷியன் நான் தான் சொல்லிட்டேன் இப்பவே. கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம்ப்பா. மணி, உன் கல்யாணத்துக்கு மேக்கப் போட்டு நான் ஒரு பார்லர் வச்சிட வேண்டிய வெளியே.
பத்தே நிமிஷம் மச்சான், சூப்பரா காஃபி போட்டு தரேன், குடிக்கலாம் சரியா?
சரிடா, வெயிட் பண்ணிருக்கலாமே, அம்மாவே போட்டிருப்பாங்கல்ல.
ஏ அவங்க வந்து போட்டு கொடுப்பாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னு ஏன் நைட் ஆயிரும்டா. பார்த்தல எல்லாரும் எப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு. லஞ்சே நம்மளுக்கு மூணு மணிக்கு தான் கிடைச்சது. காஃபிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னு வெயி பொழுது விடிஞ்சிரும்.
அதுவும் சரிதான். அண்ணா மச்சான், ஏன்டா எல்லாரும் இப்படி இருக்கீங்க? ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அப்படியே எல்லார்கிட்டயும் அதை சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு எல்லாரும் ஒன்னா இருந்து எப்படி உங்களால இதெல்லாம் முடியுது? எப்படிடா இதெல்லாம் மேனேஜ் பண்றீங்க நீங்க? இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்ல, நாளைக்கு ஊர்ல இருந்து வேற எல்லாரும் வராங்களாமே. எனக்கு இதெல்லாம் நினைக்கிறப்போ சந்தோஷமா இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் உங்களால எப்படி இப்படி எல்லாம் இருக்க முடியுது, அது ஒரு கொஸ்டினாவே இருக்குடா.
புரியுது மச்சான், பட் நாங்க அதுக்கெல்லாம் பழகிட்டோம்டா. நீயும் பழகிப்ப கூடி சீக்கிரம் உனக்கு புரிஞ்சிரும் பாரு.
கண்டிப்பாடா.
நம்ம குடும்பமே ஒரு ஓப்பன் புக் மாதிரிடா. இங்க எதையுமே மறைக்க முடியாது. ஒரு சின்ன விஷயம்னாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும், எல்லாரும் சந்தோஷமாவே இருப்பாங்க. ஒரு பிரச்சனைனாலும் இங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிரும்டா. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ எனக்கு நந்தினிக்கு ஒரு சின்னதா ஒரு சண்டை நடக்குதுன்னு வையேன், அவ போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவான், ஒருத்தர் விடாம சொல்லுவாடா. அவ்வளவுதான், எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். எல்லாம் கிட்டத்தட்ட என்ன வில்லன் மாதிரி பார்ப்பாங்க. அதுக்கப்புறமா என்ன புரிஞ்சுப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா ஆ எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அந்த விஷயம், அவ்வளவுதான்.
அச்சோ,
நீ தான் மச்சான் எனக்காக அச்சோன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா யாரும் எனக்கு அப்படி சொல்ல மாட்டாங்கடா. ஆரம்பத்துல திட்டுவாங்க, அதுக்கப்புறமா ஆ சந்தோஷ் பக்கமும் நியாயம் இருக்குதுன்னு பேசுவாங்க.
நியாயமா மனோஜ்? இப்படிதான் நிறைய பேர் என்னென்னத்தையோ பேசி மண்டையை கழுவாங்க. நீங்க அதெல்லாம் நம்பிடாதீங்க. சச்சா, அவன் தப்பாலாம் எதுவும் சொல்லலை நந்தினி. யார் இவரா? ஏங்க சரியான கம்ப்ளைண்ட் பாக்ஸுங்க. ஆனா அப்படியே நல்ல மாதிரி நடிப்பாரு, நம்பிடவே நம்பிடாதீங்க. இந்த குடும்பத்துல நீங்க நம்ப கூடாதுன்னா அது ஒரே ஆள் அவர் மட்டும்தான். இது சரியான டார்ச்சருங்க அவரு. நீங்க அவர்கிட்ட இன்னும் நல்லா பழகுங்களேன், அப்புறம் தெரியும் உங்களுக்கு அவரை பத்தி. டேய் என்னடா முடி எப்படி வச்சிருக்க, டேய் சட்டையை ஏன்டா இப்படி போட்டிருக்க, அயன் பண்ணி போடணும்டா, டேய் டக்கின் பண்ணுடா, டேய் கையில அந்த மாதிரி எல்லாம் ஸ்லீவை இறக்கி விடாதடா, தூக்கி விடாதடான்னு உங்களைய கொள்ளையா கொல்லுவாருங்க. என்ன என்ன சிரிக்கிறீங்க? அப்போ உங்ககிட்ட இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரா? சொல்லியிருக்கான், ஆனா லைட்டா தான் சொல்லியிருக்கான். ஒயிட் ஷர்ட்டுக்கு பிளாக் கலர் பேண்ட் போடுறதை விட கிரே போட்டா இன்னும் கிளாஸியா இருக்கும்னு எல்லாம் சொல்லியிருக்கான். ஆரம்பங்க அது ஆரம்பம். ஆரம்பம் என்னமோ அப்படிதான் ஸ்வீட்டா இருக்கும். ஆனா போக போக கொடை வர பாருங்க நம்மள, அப்படியே கிணறு தூர் வர்ற மாதிரி வாரிக்கிட்டு இருப்பாரு உட்காந்து.
ஏ ரொம்ப பேசாதடி, நான் உன்னை பத்தி எதனா பேசுறேனா? நீ மட்டும் எதுக்குடி என்னை பத்தி பேசுற?
ஐயோ, அப்ப நீங்க என்னை பத்தி பேசவே இல்லையா? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னை பத்தி அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கல்ல?
அது நான் ஜஸ்ட் நடந்ததை சொன்னேன், அவ்வளவுதான்.
நானும் அதைத்தான் சொன்னேன். இங்க பாத்தீங்களா மனோஜ், உங்க முன்னாடியே இப்ப எப்படி பேசினாரு பாத்தீங்கல்ல? அவர் ஒண்ணு சொன்னாருன்னா அது கரெக்ட், ஆனா நான் சொல்லிட்டேன்னு வைங்களேன் அவ்வளவுதான், ஐயோ ஐயோன்னு வரு.
டி மனு, நீ எதுக்குடா அவ சொல்றதுக்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்க?
ஏன் என்ன இப்போ ஒரு மனுஷன் சிரிக்க கூடாதா உங்களுக்கு? நீங்க தான் அவரை சிரிக்க வைக்க மாட்டீங்க, நானாவது சிரிக்க வைக்கிறேனே. மூஞ்ச பாருங்களா. விடு நந்தினி போதும். சரிங்க நான் விட்டுறேன், நான் ஒன்றும் சொல்லல. அப்புறம் கிச்சன்ல இருந்து ஒரே பால் வாசனை வந்த மாதிரி இருந்தது, அதனால தான் காஃபி கலக்குறீங்களோட்டு இப்படிக்கா வந்து பார்த்தேன். அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒரு கப் ஊற்றி கொடுங்களேன். சரி நந்தினி, பால் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, வெயிட் பண்ணு என்ன? ஆ சரிங்க.
மூஞ்ச பாரு அவளுக்கு. டேய் மச்சான், ரெண்டு பேருக்கு தான்டா நான் பால் வச்சிருக்கேன். நீயும் நானும் மட்டும் காஃபி குடிக்கலாம். அவங்களுக்கு வேணும்னா அவங்க தனியா போட்டு குடிச்சுக்கிட்டோம்.
ஏன்டா இதையே மூணு பேருக்கு போட்டு குடிப்போம், என்ன இப்போ? அதுக்கெல்லாம் ஒரு நல்ல எண்ணம் வேணும் மனோஜ், உங்களை மாதிரி. அவருக்கு அதெல்லாம் கிடையாது.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ முன்னாடி வந்திருக்கணும், நீ லேட்டா வந்தா சரி இரு, எக்ஸ்ட்ரா பால் ஆட் பண்றேன், நில்லு காஃபி போட்டு தர்றேன்.
காஃபி போடுறது முக்கியம் இல்லை, நல்லா சூப்பராக போடணும், அதுவும் எனக்கு பிடிச்ச மாதிரி.
திருடி பிசாசே, சுகர் அதிகமா காஃபி பவுடர் கொஞ்சம் அதிகமா போடணும், ஸ்ட்ராங்கா வேணும், அவ்வளவுதானே?
ஆமாம் ஆமாம், குட், இப்படிதான் இருக்கணும். ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் ஒருத்தர் பற்றி ஒருத்தர் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கீங்க.
பின்ன தெரியாம இருக்குமாடா, இந்த பிசாச சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேனே நானு.
ஆமாங்க மனோஜ், நானும் அந்த வேதாளத்தை சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மூஞ்ச பாரு அவளுக்கு, நான் வேதாளமா?
அப்ப நான் பிசாசா?
ஆமா.
டேய் நிறுத்துடா, இதை வச்சு ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்காதீங்க. போய் காஃபி போடுறேன்ல, போய் போடு.
சரி மச்சான், சாரிடா.
வீட்டோட மாடி பிடிச்சிருக்காங்க.
ஆ பிடிச்சிருக்கு, ஏற்கனவே இங்கே வந்திருக்கேனே நான் தான்.
கரெக்டு. ஆனா என் அண்ணனோட தானே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தீங்க, என் கூட இதானே ஃபர்ஸ்ட் டைமு.
ஆமாம் ஆமாம்.
இது உண்மையிலேயே சூப்பர் ஸ்பாட் தெரியுமா? ஜாலியாக உட்காந்து ரொமான்ஸ் பண்ணலாம். ராகுல் காயத்ரியும் நல்லா மணிக்கணக்கா இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. என் அண்ணனும் அவங்க நந்தினியை கூட உட்காந்து பேசுவாங்க. ஆனால் அது கொஞ்சம் போர் அடிக்கும், ரொம்ப சண்டை தான் போடுவாங்க அதிகமாக. இல்லை என் அண்ணன் அவளை உட்கார வச்சு கிளாஸ் எடுப்பான், அவ்வளோதான். நல்லா ரொமான்டிக்காக பேசுறதுக்கு சூப்பரான இடம். ஆனால் அதுங்க ரெண்டும் ஸ்பாயில் பண்ணுங்க இந்த இடத்தையே.
ஏன் இப்படி பேசுற?
உண்மையை தாங்க சொல்கிறேன். அப்படியே கொஞ்சம் லைட்டாக எட்டி பாருங்க, அதுங்க ரெண்டும் அப்படியே உட்காந்து ஒன்று ஒன்று வெறிக்க வெறிக்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. இல்லைன்னு வையேன் சும்மா நொய்யு நொய்யுன்னு சண்டையை தான் போட்டுக்கிட்டு இருக்குங்க. இல்லை என் அண்ணன் உட்காந்து தனியாக பேசிக்கிட்டு இருப்பான், இவன் எல்லாத்துக்கும் ஊன் கொட்டிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான். அதுதான் நடக்கும். நீங்கள் வேணா கொஞ்சம் எட்டி பாருங்களேன்.
சே வேணாம்மா, அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணக்கூடாதுல்ல.
அதெல்லாம் தாராளமாக கிண்டல் பண்ணலாம், அவங்களெல்லாம் கிண்டல் பண்ணணும், அப்பதான் புத்தி வரும்.
ஆனால் என்னால் கிண்டல் பண்ண முடியாதும்மா. ரெண்டு பேருமே எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க, நல்ல ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
ஏ நீங்க நல்லவரா இருக்கிறீங்க, அதனால தான் கிண்டல் பண்றீங்க. ஆனா நாங்களாம் அப்படி கிடையாது, பயங்கரமா கிண்டல் பண்ணுவோம், வச்சு செய்வோம் அதுங்களை.
சரி சரி, ஆனால் ஒன்று சொல்லவா, இந்த மாதிரி ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போடுறாங்கன்னு ஏன் அவங்களுக்குள்ள நிறைய love இருக்குன்னு அர்த்தம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
என்ன நீ இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்ட?
ஆமா, நிறைய சண்டை போட்டதா love நிறைய இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. நீங்களும் நானும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கவே இல்லை, இப்பதான் பேசி பழகுறோம். ஆனாலும் எனக்கு உங்க மேல நிறைய love இருக்குல்ல, உங்களுக்கும் இருக்குல்ல, அது எப்படியப்போ?
கரெக்டு தான், சூப்பர் பிரில்லியண்டான பொண்ணு நீ.
Thanks. எல்லாரும் அப்படித்தாங்க சொல்றாங்க.
Thank you so much Mani, எனக்காக வெயிட் பண்ணதுக்கு. உண்மையை தான் சொல்கிறேன், நான் ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் இருந்தேன் நீ எனக்காக வெயிட் பண்ணுவேன்னு. என் நம்பிக்கை இப்படி நிறைவேறும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. Thank you so much.
இதுக்கு thanks எல்லாம் எதுக்கு சொல்லிக்கிட்டு, நானும் நீங்க வந்துடுவீங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தேன். நம்ம நம்பிக்கை ஜெயிச்சிருச்சு, அவ்வளவுதான்.
நம்பிக்கை மட்டும் இல்லை மணி, நம்ம லவ்வும் ஜெயிச்சிருச்சு. I love you Mani.
I love you too Manoj.
உலகத்துலேயே நான் தான் ரொம்ப லக்கியான பர்சன் ஃபீல் பண்ணுறேன் இப்போ.
நானும் தான் அப்படி ஃபீல் பண்றேன். அதுவும் இல்லாமல் என் லைஃப்ல ஒரு ஹாப்பியான மொமெண்ட் எதுன்னு கேட்டால் அது நான் இதுன்னு தான் சொல்லுவேன்.
எனக்கும் தான் என் லைஃப்பில் இது ஒரு மறக்க முடியாத மொமெண்ட் ஆயிடுச்சு. எனக்கு நீ கிடச்சிருக்க, உன் மூலியமாக எனக்கு ஒரு பெரிய ஃபேமிலி கிடச்சிருக்கு. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? நான் கடவுள்கிட்ட ரொம்ப கோவமாக இருந்தேன் சின்ன வயசுலேயே என் அம்மாவை என்கிட்ட இருந்து பறிச்சுட்டேன்ட்டு. அப்போ எனக்கு அது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா? ஆனால் அது எல்லாமே ஒரு ரீசனுக்காக தான் இல்லை. எனக்கு நீ கிடச்சிருக்க, உன் மூலியமாக எனக்கு ஒரு பெரிய குடும்பம் கிடச்சிருக்கு. எனக்கு உன் அம்மா என் அம்மா மாதிரி இருக்காங்க. எனக்கு அவங்க ஆசாசியாக சமைச்சு தந்தாங்க. எனக்கு இதெல்லாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? எனக்கு எப்படி சொல்கிறது, நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் என்ன நினச்சி.
எதுக்குமே நீங்கள் இனிமேல் கவலைலாம் பட வேண்டாம் என்ன, நாங்கள் எல்லாருமே இருப்போம் எப்பவுமே.
சரி Mani, thank you so much. I love you so much Mani.
சரி சரி, கொஞ்சம் டூ மச்சா போகிறோமோன்னு தோணுது. அம்மா அண்ணன் அங்கே தான் சிட்டிங்க, கொஞ்சம் பார்த்து.
<laughs> Sorry.
பரவாயில்ல, நல்லா தான் இருந்துச்சு.
<laughs>